الله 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 الله.
ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: المهدي من ولد فاطمة. صدق رسول الله صلى الله عليه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். உலகில் கியாமத்து ஏற்படுவதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என்று சொல்லி நமக்கு தெரியாது. இந்த கியாமத்துடைய இல்மை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலாவிற்கு மட்டும்தான் தெரியும் இந்த உலகில் எப்பொழுது கியாமத் ஏற்படும், உலக அழிவு என்பது எப்பொழுது ஏற்படும், அதனுடைய அடையாளங்களும் கூட எப்பொழுது நிகழும் என்று சொல்லி அல்லாஹு தாலாவிற்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு கியாமத்து எப்பொழுது ஏற்படும், அதற்குண்டான அடையாளங்கள் என்ன என்பதை நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். அலாமாத்துல் கியாமா, கியாமத்தினுடைய அடையாளங்கள். இதை நாம் இரண்டு விதமாக பிரிக்கலாம். முதலாவது சிறிய அடையாளங்கள் என்றும், இரண்டாவது விதம் பெரிய அடையாளங்கள் என்றும் நாம் பிரிக்கலாம். சிறிய அடையாளங்களை பொறுத்த வரைக்கும் தற்பொழுதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரும்பாலும் சிறிய சிறிய அடையாளங்கள் எல்லாம் நடந்து முடிந்தும் விட்டது.
அப்படி முக்கியமான ஒரு சில சின்ன அடையாளங்களை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்து நாள் வராது எது வரைக்கும் என்று சொன்னால் பெண்கள் உடையை அணிவார்கள், ஆடை அணிவார்கள், ஆனால் அவர்கள் நிர்வாணமாக இருப்பார்கள். இந்த சூழ்நிலையை உலகம் முழுக்க நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக விளம்பர விளம்பரங்களில் நடக்கக்கூடிய நடிகைகளும் சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகைகளும் அவருடைய ஆடைகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களுடைய ஆடை, அவர்கள் ஆடை அணிந்திருந்தாலும் அவர்கள் நிர்வாணமாக இருப்பார்கள். இது ஒரு சின்ன அடையாளம். இது இரண்டாவதாக சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்வது இது கியாமத்தினுடைய ஒரு அடையாளம். அப்ப நாம் பார்க்கிறோம், வெளியேறிந்து யாராவது பயணம் செய்து பள்ளிவாசலுக்கு தொழ வந்தால் அவர் முஸ்லிம் என்று கூட பார்ப்பது கிடையாது. ஏதோ அவர் வந்து தொழுது விட்டு போகிறாரே தவிர அவரும் மற்றவர்களுக்கு சலாம் சொல்வதில்லை, நாமும் அவருக்கு சலாம் சொல்வது இல்லை. இது இரண்டாவது அடையாளம். மூன்றாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், விபச்சாரமும் மதுவும் பெருகிவிடும். தினமும் செய்தித்தாள்களையும் சரி நியூஸ்லயும் சரி இந்த ஒரு பக்கத்துல அந்த செய்தித்தாள்ல ஏதாவது ஒரு பக்கத்துல மதுவை பற்றியோ அல்லது விபச்சாரத்தை பற்றியோ தற்போது வராமல் இல்லை. அந்த அளவிற்கு மதுவுடைய பழக்கமும் விபச்சாரம் என்ற ஒரு கேடு கெட்ட ஒரு மானக்கேடான ஒரு செயலும் உலகில் தற்போது பரவி வருவதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நான்காவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், காலம் சுருங்கிவிடும். காலம் எப்படி சுருங்கும்? நாம பொதுவா பேச்சு வழக்கே நாம சொல்வோம், இப்பதான் ஜூலை மாசம் ஆரம்பிச்சா மாதிரி இருந்துச்சு, ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட் வந்துடுச்சு, அல்லது இப்பொழுதுதான் ஒரு ஜும்மாவை முடித்ததை போன்று இருந்தது, அடுத்த ஜும்மாவிற்கு நாம் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறோம் என்று சொல்லி பேச்சு வழக்கில் இருக்கிறது. இதைதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் தெளிவாக சொல்கிறார்கள். ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போன்றும், ஒரு மாதம் என்பது ஒரு நாளை போன்றும், ஒரு நாள் என்பது உங்களுக்கு ஒரு மணி நேரத்தை போன்றும், அந்த ஒரு மணி நேரம் என்பது காய்ந்த பேரித்தம்பழத்துடைய மட்டை எரித்தால் அது எவ்வளவு சீக்கிரமாக நெருப்பு பற்றி எரிந்து விடுமோ அந்த அளவிற்கு ஒரு மணி நேரம் கழிந்து விடும் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக காலம் சுருங்குதல் என்பது கியாமத்துடைய ஒரு அடையாளம். அடுத்ததாக சொல்கிறார்கள், உங்களுக்கு கடை வீதிகள் எல்லாம் நெருக்கமாக வந்துவிடும். தக்காரிபுல் மக் தக்காரிபுல் மக்கான் தக்காரிபுல் துக்கான், உங்களுக்கு கடைகள் எல்லாம் என்ன செய்யும்? நெருக்கமாக வந்துவிடும். நெருக்கமாக வந்துவிட்டது. எப்படி? போன்களின் மூலியமாக. ஏதாவது வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்க வேண்டும் என்றால் அமேசான் பிளிப்கார்ட்டில் போட்டு விட்டால் போதும், நமக்கு அது கொண்டு வந்து சேர்த்து விடும். உணவு வேண்டும் என்றால் ஜொமேட்டோ, ஸ்விக்கி போன்ற ஆப்புகளை ஏற்றி வைத்தால் போதும். அப்ப கடைகள் என்பது நெருக்கமாகிவிடும் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது கியாமத்துடைய அடையாளம் ஒன்று.
அடுத்ததாக சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உயிரற்ற பொருள் மனிதர்களிடம் பேசும். உயிரற்ற பொருள், போன் உயிரற்றது, ஆனா போன் நம்மகிட்ட பேசுது. போன்ல உள்ள ஆள் இல்ல, போன்ல உள்ள ஆப் நம்மகிட்ட பேசுது. குறிப்பாக கூகுள் போன்ற ஏஐ அப்ளிகேஷன் எல்லாம் நம்மிடத்தில் பேசுகிறது. இதுவும் கியாமத்தினுடைய ஒரு அடையாளம் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இது போன்ற சிறிய சிறிய அடையாளங்கள் எல்லாம் நிகழ்ந்து விட்டன. பெரிய அடையாளங்கள் என்று சொல்லி ஒரு பத்து அடையாளங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த சிறிய அடையாளங்கள் நிகழ்ந்த பின்னால் பெரிய அடையாளங்கள் நிகழ்வதற்கு முன்னால் ஒரு மனிதர் தோன்றுவார். அந்த மனிதருக்கு பெயர் அவர்தான் மஹதி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மஹதினா யாரு, எந்த நோக்கம், அல்லாஹ் எதுக்கு இவங்களை அனுப்பணும் அப்படின்னு சொன்னா, மெஹதி என்பவர் யார் என்று சொன்னால் இவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரை சார்ந்தவர்கள், அஹ்ல பைத்தில் கட்டுப்பட்டவர்கள். இன்னும் அவர்கள் இந்த உலகிற்கு தற்போது வரைக்கும் பிறக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஏன் அல்லாஹ் தஆலா இந்த உலகில் மெஹதி அலைஹிஸ்ஸலாமை, இமாம் மெஹதியை எதற்கு அனுப்புவான் என்று சொன்னால், உலகில் நடக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து விதமான அநியாயங்களையும் தட்டி கேட்பார். அவர் இந்த உலகை ஆட்சி செய்வார், அரபு உலகை ஆட்சி செய்வார். அவரிடத்தில் நீங்கள் பையத்து செய்து கொள்ளுங்கள் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் எனது குடும்பத்திலிருந்து வருவார். அவருடைய தந்தை பெயர் அப்துல்லா என்பதாக இருக்கும், அவருடைய தாயார் பெயர் ஆமினா என்பதாக இருக்கும். எப்படி என்னுடைய தந்தையுடைய பெயரும் அப்துல்லாவாக இருக்கிறதோ, தாயுடைய பெயர் ஆமினாவாக இருக்கிறதோ, அவருடைய தந்தையின் தாயின் பெயரும் என் தந்தை தாய் பெயரை போன்று இருக்கும். அதே போன்று அவருடைய பெயரும் என் பெயர் தான் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஹதீஸில் தெல்ல தெளிவாக சொல்கிறார்கள், அல் மஹதியு மின் வலதி ஃபாத்திமா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தால், இமாம் மஹதி அவர்கள் வந்தால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பரம்பரையில் தான் வருவார்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆக இப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த அநியாயத்தை தட்டி கேட்பதற்காக வேண்டி, இந்த உலகையே ஆட்சி செய்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நமது நபியோருடைய குடும்பத்திலிருந்து ஒருவரை அனுப்புவார். அவரது பெயர் தான் முஹம்மத். அவருக்கு புனைப்பெயர் என்பது மஹதி. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, மஹதி என்பது பட்டப்பெயர், புனைப்பெயர். ஆனால் ஒரு அசல் பெயர் என்னவா இருக்கும்? முஹம்மது என்பதாக இருக்கும். சரி, இவர்களுடைய சிறப்பு தன்மை என்ன தெரியுமா? ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பெரிய அடையாளம் ஒண்ணு என்னன்னு சொன்னா, கியாமத்து நிகழ்வு பெரிய அடையாளம், ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகிற்கு வருவார்கள். விண்ணுலகில் இருந்து இந்த மண் உலகிற்கு வருவார்கள். எந்த இடத்தில் வந்து இறங்குவார்கள்? திமிஷ்கில் உள்ள வெள்ளை மினாராவில் உள்ள ஒரு பள்ளி.
அந்த பள்ளியில் தற்பொழுது சென்று பார்த்தாலும் ஒரு ஏணியை வைத்திருப்பார்கள் மினாராக்கு மேல. எதுக்குன்னு சொன்னா ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த படிக்கட்டு வழியா என்ன செய்வாங்க, இறங்கி பள்ளிவாசலுக்குள் வருவார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தொழுகையுடைய நேரமாக இருக்கும், ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருவார்கள். அந்த நேரத்தில் இமாம் மஹதி அவர்கள் தொழுகை தொலை வைப்பதற்காக வேண்டி இந்த முஸல்லாவை நிற்பாங்க, இமாமத் செய்வதற்காக வேண்டி நிற்பார்கள். கரெக்டா அந்த நேரத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது மஹதி அலைஹிஸ்ஸலாம் இமாம் மஹதி அவர்கள் சொல்வார்கள், ஈசா அவர்களே நீங்க கொஞ்சம் தொலை வைங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, நீங்கள் தான் தகுதியானவர், நீங்கள் தான் தொலை வைக்க வேண்டும் என்று சொல்லி மஹதி அலைஹிஸ்ஸலாம் இமாம் மஹதி அவர்கள் இமாமத் செய்ய பின்னால் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுவார்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி சென்றிருக்கிறார்கள். இப்ப எதுக்கு உங்களுக்கு இந்த தகவல் சொன்னா, இதுவரைக்கும் இமாம் மஹதி என்பவர் இதுவரைக்கும் உலகத்துல வந்ததே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இனிமே தான் வருவாங்க. இன்று தற்போதைய காலகட்டத்தில் நிறைய நபர்கள் போலியாக தன்னை மஹதி என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் தான் மஹதி, ரசூலுல்லாஹ் சொன்ன மஹதி யாரு, நான் தான், என்ன நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு போலியான கும்பல் இங்கே ஒரு கிளம்பி இருக்கு. தன்னைத்தானே மஹதி என்று சொல்லியிருக்கிறார்கள். தன்னைத்தானே நான் தான் இறுதி நபி, ரசூலுல்லாஹ்க்கு அடுத்து நபின்னு சொன்னா யாரு, அது நான் தான் என்று சொல்லி ஒரு சில கயவர்கள் சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். இது இப்போ இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ரெண்டு பேர் இருந்தாங்க. முசைலமத்துல் கத்தாப், ரெண்டாவது அஸ்வதுல் அனசி, ரெண்டு பேர். என்ன சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹ்க்கு என்ன செய்யறாங்க, கடிதத்தை எழுதி அனுப்புறான் ஒருத்தன், முசைலமா என்பவன். இதை போன்று அல்லாஹு தாலா முழு பூமியில நீங்க பாதி பூமிக்கு நபியா இருங்க, நான் பாதி பூமிக்கு நபியா இருக்கேன்னு சொல்லி என்ன நபியா அமைச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி யார் எழுதி அனுப்பிச்சா, முசைலமத்துல் கத்தாப் எழுதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதத்தை எழுதி அனுப்பினார். இதை பார்த்தோன்னே ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப பயங்கரமா கோபம் வந்துருச்சு. ஏன்னா நபித்துவம் என்பது நபிமார்கள் மாத்திரம் அந்த பட்டத்தை விட்டு சொந்தம் கொண்டாட வேண்டும், வேற யாருக்கும் என்ன செய்யாங்க பட்டம் கொடுக்கவும் முடியாது. அது அல்லாஹ் நாடினால் யாருக்கு அந்த பட்டம் கிடைக்குமோ அவர்களுக்கு தான் கிடைக்கும். அது நம்ம ரசூலோடு முடிந்து விட்டால் அந்த பட்டம். அப்ப அப்படி இருக்க இவன் என்ன செய்தான் என்று சொன்னால், நபித்துவத்தில் நீங்கள் பாதி உலகுக்கு நீங்க நபியா இருங்க, நான் பாதி உலகுக்கு நபியா இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த அந்த தூதுவனிடத்தில், அந்த கொண்டு வந்த கடிதத்தை கொண்டு வந்த தூதுவனிடத்தில் சொன்னார்கள், ஒருவேளை தூதுவனை கொலை செய்யக்கூடாது, கொலை செய்யலாம் என்ற ஒரு சட்டம் இருந்தால் நான் என்ன செஞ்சிருப்பேன், ஒன்னா கொலை செஞ்சிருப்பேன். அவன் சொல்றான்னு சொல்லி என்ன செய்யற, நீ கடிதத்தை கொண்டு வரியா என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து அனுப்புகிறார்கள். எனவே நாம் இங்கே பார்க்க முடியும். கடைசியாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடந்தது, யமாமா யுத்தம் நடந்தது. அந்த யமாமா யுத்தத்தில் அந்த முசைலமத்துல் கத்தாப் தன்னை நபி என்று சொல்லிக் கொடுத்த அந்த முசைலமத்துல் கத்தாப் சஹாபாக்களால் கொல்லப்பட்டான் என்று சொல்லி வரலாறுகளில் பதிவாகி இருக்கிறது.
இரண்டாவதாக ஒருவன் இருந்தான், அவன் பெயர் அஸ்வத் அல் அனசி என்று பெயர். ஷியாக்கள் இருப்பார்கள் இஸ்லாமில் ஒரு பிரிவு, இஸ்லாம்னே அவங்களை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க நம்ம ரசூலுல்லாவை நபின்னு ஏத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க பாங்கல் எப்படி இருக்கும்னா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு பிறகு அஷ்ஹது அன்னா அலி ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அஷ்ஹது அன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நம்ம பாங்கல் சொல்லுவோம். அதே போன்று அவன் என்ன செஞ்சானா, தன்னைத்தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தன்னைத்தானே நபி என்று சொல்லிக்கொண்டு பாங்கலை இந்த ஒரு சின்ன சேஞ்ச் செஞ்சான். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு பதிலா அஷ்ஹது அன்ன அஸ்வத் அனசி ரசூலுல்லாஹ்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்களுக்கு கட்டளையிட்டு ஊர் மக்களை எல்லாம் வழிகெடுத்து ஒரு வழிகேடான ஒரு பாதையில் சென்று கொண்டிருந்தான். அவனை கொலை செய்வதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சஹாபாக்களை அனுப்பினார்கள். அந்த இரண்டு சஹாபியில் ஒரு சஹாபியோட பெயர் ஃபைரோஸ் தேலமி ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் அவனுடைய வீட்டிற்கே சென்று அவனை கொலை செய்கிறார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய கொலை செய்யும் பொழுது ஒரு கழுதை எப்படி கத்துமோ அதே போன்ற அலறி கொண்டு இறந்தான் என்பதாக வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு என்ன தெரியுமா? காலம் நெருங்க நெருங்க, கியாமத்து நெருங்க நெருங்க உங்களிடத்தில் முப்பது தஜ்ஜால்கள் வருவார்கள். தஜ்ஜால்கள் என்று சொன்னால் பொய்யர்கள் என்று அர்த்தம். ஏன்னா தஜ்ஜால்னாலே என்ன செய்வான்? மாயாஜாலத்தை காட்டுவான், பொய்யாக அவன் ஒரு உலகத்தை காட்டுவான். அவனிடத்தில் நரகம் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவனிடத்தில் நரகம் இருப்பது சொர்க்கம், அவனிடத்தில் சொர்க்கம் இருக்கும், அந்த சொர்க்கம் தான் நரகம் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் அடிப்படையில் முப்பது தஜ்ஜால்கள் உங்களிடத்தில் தோன்றுவார்கள். அப்படி தோன்றி என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், அன நபி, நான் தான் நபி என்று சொல்லி உங்களிடத்தில் வாதிடுவார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது, அன காத்தமுன் நபியீன், நான் தான் நபிமார்களில் இறுதியானவனாக இருக்கிறேன். லா நபிய பாதி, எனக்கு பிறகு எந்த நபியும் வரமாட்டார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்னதான் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகில் இறங்கி வந்தாலும் அவர்களும் கூட நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட குர்ஆன் ஷரீஃபையும் அவர்களுக்கென்று வழங்கப்பட்ட இந்த ஹதீஸ் ஷரீஃபையும் தான் பின்பற்ற வேண்டுமே தவிர, உம்மத்தே முஹம்மதியாவில் நம்மை போன்ற ஒரு சாதாரணமான ஒரு மனிதராக இருப்பாரே தவிர அவருக்கென்று தனியாக வழங்கப்பட்ட இஞ்சில் வேதத்தை கொண்டு அவர்கள் அமல் செய்ய முடியாது. என்னதான் ஹஸரத் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தாலும் அவர்களும் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரீஅத்தை தான் பின்பற்றி ஆக வேண்டும். இப்படியெல்லாம் நிலைமை இருக்க நம்ம இந்தியாவில கூட ஒருத்தன் இருந்தான், மிர்சா குலாம் அஹமது காதியானி அப்படின்னு சொல்லி ஒருத்தன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுகளில் நடந்த ஒரு நிகழ்வு இது. தன்னைத்தானே நபி என்றும் நான் தான் மஹதி என்றும் ஒரு சொல்லி என்ன செஞ்சான், ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டினான். முன்ன வந்து பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்னா இருக்கும். லாகூரில் பிறந்தவன் இவன். பொய் பொய்யான வாக்குகளை கொடுத்தான். நாம் இறந்தால் மக்காவில மதீனாவில இறப்போம் என்று சொன்னான். ஆனால் இவனுடைய முடிவு என்ன ஆனது தெரியுமா? அவன் வாயாலே நபி என்று சொன்னான், அவன் தனது வாயாலே மஹதி என்று சொன்னான். அவனுடைய முடிவை அல்லாஹு தஆலா எந்த அளவுக்கு கேவலமாக ஆக்கி வைத்தான் என்று சொன்னால், இறக்கும் பொழுது மலத்தை கக்கியவாறு தான் இறந்தான் அவன். கனெக்ஷன் நல்லா மாத்தி கொடுத்துட்டான். நபின்னு சொல்ற அந்த தகுதி கடைசியாக நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இருந்தது. அதுக்கடுத்து வேறு யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. இன்னொரு குரூப் பத்தொன்பது குரூப் என்று சொல்வார்கள். அந்த குரூப்ல ஆக்டிவ்ல இருக்குது எல்லாம். பத்தொன்பது குரூப்னு சொன்னானா சுருக்கமா அவங்க சொல்றேன், விரிவா சொல்றது நேரம் இல்லை. அவங்களுக்கு எதுவா இருந்தாலும் பத்தொன்பதா என்ன செஞ்சிருமா, ஒரு கூட்டு எண்ணிக்கை வந்துடணுமா. குரான்ல எங்க பார்த்தாலும் சரி, உதாரணமா சூரத்துல் ஃபாத்திஹா ஏழு ஆயத்துகள் இருக்கு. ஏழு ஆயத்துல பத்தொன்பதால வகுப்படுதா என்று பார்ப்பார்கள். பத்தொன்பதுல போயிடுச்சுன்னா இது வந்து குரான்ல உள்ள ஒரு சூரா. எல்லாம் பத்தொன்பதை வச்சு கணக்கு பண்ணதுல கடைசியாக சூரத்து தௌபாவில் இரண்டு ஆயத்துகளை நீக்கினால், குறிப்பாக அந்த இரண்டு ஆயத்துகள் என்ன ஆயத்து என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அல்லாஹ் தஆலா சொல்கிறார், அந்த இரண்டு ஆயத்துகளை நீக்கினால் என்ன செய்யுது, பத்தொன்பதால வகுப்படுது. ரெண்டாயிரத்தை சேர்த்தா என்ன செய்யல, பத்தொன்பதால வகுப்படவில்லை என்று சொல்லி சூரத்து தௌபாவோட கடைசி இரண்டு ஆயத்துக்களை நீக்கி விட்டார். குர்ஆன்ல மாற்றம் செய்யலாமா? மாற்றம் செஞ்ச அவன் யார்? அவன் காஃபிர். அதனால் அவனை காஃபிர் என்று தற்பொழுதும் கூட ஃபத்வா இருக்கிறது. பத்தொன்பது குரூப்பினர் இஸ்லாத்திற்கு எதிரான குரூப்பினர். யார் யாரெல்லாம் அந்த குரூப்புகளில் அந்த கூட்டத்தாரோடு செய்கிறார்களோ அவர்கள் முஸ்லிம்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை நான் இங்கே தெள்ள தெளிவாக சொல்லியாக வேண்டும். சென்ற வருஷம் ஒருத்தன் வந்தான் சென்னையில, பெரம்பூர்ல, ஷகீர் உன் ஹனீஃப் என்பவன் தன்னைத்தானே மஹதி என்று சொல்லிக் கொண்டான், தன்னைத்தானே நபி என்று சொல்லிக் கொண்டான். அவனுக்கு எதிராகவும் பல உலமாக்கள் ஃபத்வாவை கொடுத்து இவனை யாரும் பின்பற்றக்கூடாது என்று சொல்லி ஒரு ஃபத்வாவை வழங்கினார்கள். ரெண்டு வாரத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி, நம்மளால அந்த நேரத்தில் பேச முடியல. அதான் இந்த தகவலை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். என்னன்னு சொன்னா, அதே சென்னையில சோழவரம் ரெட் ஹில்ஸ் பக்கத்துல ஒருத்தர், ஒரு ஆலிம், அவர் என்ன செய்கிறார், தன்னைத்தானே மஹதி என்று மக்களிடத்தில் சொல்லி, எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர் ஆலிம் மட்டும் கிடையாது, பள்ளிவாசல் நிர்வாகியும் அவர்தான், பள்ளிவாசல் இமாமும் அவர்தான். கூட உள்ள எல்லா மக்களும் என்ன செய்யறாங்க, ஒரு பயானை கேட்கிறார்கள். ஒரு கனவை சொல்லுகிறார். அது அந்த கனவு எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல.
கௌசுல் ஆலம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பள்ளிவாசுடைய தலைமை இமாமா இருந்தாங்களாம். கூடவே சேர்த்து இன்னொரு ஹசரத்துடைய பேரும் சொன்னாங்க. இவர்கள் துணை இமாமாக இருந்தார்கள். ஒரு உலமாக்குடைய ஒரு ஜோடு நடந்துச்சு. அந்த இடத்துக்கு போனானா கௌசுல் ஆலம் என்ன மட்டும் தனியா கூப்பிட்டு நீங்க தான் மஹதின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கனவை அவர் சொல்லுகிறார் வெளியில். இதை வச்சு நான் தான் மஹதி என்று சொல்லி அவருடைய மஹல்லா மக்களை எல்லாம் வழிகேட்டில் கொண்டு செல்கிறார். விஷயம் பாக்கியாத்து சாலியாத் அரபு கல்லூரியில் செல்கிறது. ஏன்னா அவர் ஓதிய மதரசா பாக்கியாத்து சாலியாத் மதரசா பாக்கவி. இது கேள்விப்பட்டோனே மதரசா உள்ள உஸ்தான்மார்கள் அனைவரும் அவருக்கு எதிராக தீர்ப்பு எழுதிவிட்டார்கள். இவர் லால் வழி கெடுப்பவர், முதல் வழி கெடுக்கக்கூடியவர், மக்கள் யாரும் இவருடைய பயான்களையோ அல்லது இவர் சொல்லக்கூடிய விஷயங்களை என்ன செய்ய வேண்டாம், கேட்டு நடக்க வேண்டாம் என்று சொல்லி ஃபத்வாவை வழங்கிவிட்டார்கள். அது மாத்திரமல்ல, இவர் என்ன செய்யணும், பாக்கவி சன்னதி திரும்பவும் என்ன செய்யணும், மதரசாவில் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்ப்பை, மார்க்க தீர்ப்பை எழுதிவிட்டார்கள். சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இறுதி நபி என்பது நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவங்க அடுத்து நபி வருவார்கள் என்று சொல்லி நம்பினால் அது குஃப்ராக ஆகிவிடும். மஹதி அலைஹிஸ்ஸலாம், இமாம் மஹதி அவர்கள் இதுவரைக்கும் உலகில் வரவில்லை. அவர்கள் வந்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் எப்படி வரான்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் குடும்பத்திலிருந்து, அரபு கோத்திரத்திலிருந்து, என் குடும்பத்திலிருந்து வருவார்கள் என்று சொல்கிறார் என்றால், அப்ப இவர்கள் எல்லாம் போலியான மஹதிகள், போலியான நபிகள் என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் ஈமானை பறிக்கக்கூடிய ஒரு கும்பல் என்பதையும் நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். தப்பித்தவறி அவர்கள் செய்யக்கூடிய ஏதாவது திருமணங்களிலோ அல்லது அவர்கள் வெட்டக்கூடிய இறைச்சிகளிலோ நாம் பங்கு கொண்டால் என்ன செய்யாது, குர்பானியாக இருந்தாலும் கூடாது. ஏன்னா அவர்கள் இஸ்லாத்தை விட்டு முழுமையாக வெளியேறியவர்கள். அவர்கள் வெட்டக்கூடிய ஆட்டிறைச்சி அவங்க ஒரு கறிக்கடையை வச்சிருக்காங்க, அந்த கறி ஹலாலாக ஆகாது என்பதையும் நாம் இங்கே தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே ஒரு சில பேர் இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? நல்லா நம்மள மாதிரி தாடி வச்சிருப்பாங்க, இதை போன்ற தலப்பாவை கட்டியிருப்பார்கள், இதை போன்ற பயான் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாம் இஸ்லாத்தை பற்றி உள்ள விஷமி கருத்துக்களை உள்ளே வைத்து மக்களை எல்லாம் வழிகெடுத்துக் கொண்டிருப்பார்கள் என்பதை நான் இங்கே உங்களுக்கு சொல்லியே ஆக வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, போலியானவர்களை நாம் அடையாளம் கண்டு இறுதி நபியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் கடைசி நபி, அவர்களுக்கு அடுத்து வேறு எந்த நபியும் கிடையாது. மஹதி அலைஹிஸ்ஸலாம், இமாம் மஹதி அவர்கள் இதுவரைக்கும் உலகில் வரவில்லை. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் கூடிய விரைவில் இந்த முஸ்லிம்களுக்கு என்னென்ன துன்பங்கள் எல்லாம் ஏற்படுகிறதோ அந்த துன்பங்கள் எல்லாம் தீர்க்கும் விதமாக அல்லாஹு தாலா இந்த உலகில் வர வைப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆக எல்லாம் வல்ல இறைவன் போலிகளை கண்டறியக்கூடிய அவர்களிடம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துலாக கொண்டு கொள்ளுங்கள்.